பெருமான் திருப்பாதம் தொட்டு வணங்கி, சிவமகா வாலைச்சித்தர் பொற்பாதம் தொட்டு வணங்கி, விஸ்வாமித்திர மகாமுனிவர் ஐயா பொற்பாதம் தொட்டு வணங்கி, பாம்பாட்டி சித்தரையா பொற்பாதம் தொட்டு வணங்கி, அனைத்து தேவகணங்களை சித்தகணங்களை வணங்கி, ஐயா பிரபஞ்ச பயணத்துக்கு ஒரு வாகனம் வேணும், இந்த வாகனத்தை மாற்றி கொடுங்கன்னு உங்கள்கிட்ட கேட்டோம். நீங்கள் உடனே ஒரு வாகனத்தை மாற்றி விட்டு அடுத்த வாகனத்தை நீங்களே வாங்கி கொடுத்தீங்க. அதை நான் நல்லா உணர்ந்தேன். அந்த வாகனத்தை வாங்கணும்னு நம்ம போகலை. அந்த வாகனம் வந்து புதன்கிழமை அந்த வாகனத்தை எடுத்து சபைக்கு வரலான் இருக்கிறோம். அதுக்கு முழு ஆசையும் அந்த வாகனம் பிரபஞ்ச சபைக்கு முழுமையாக பயன்பெற ஆசையும் நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி உங்கள் பொற்பாதங்களை, குருமார்களின் பொற்பாதங்களை தொட்டு வணங்குறேன் ஐயா. அப்புறம் இன்றைக்கி நம்ம ரூமில் தூங்கிட்டு இருக்கும்போது சிவமகா வாலைச்சித்தரையா கூட நான் நின்றுட்டு இருந்தேன். ராட்டனங்கள் ஏகப்பட்ட இடத்துல வண்டானம் பூரா லைட்டு போட்டு மிகப்பெரிய கூட்டத்தை பார்த்தேன்.
விழாக்கோலம்
விழாக்கோலம் கொண்டு இருந்தது. திருநீரெல்லாம் தீர்ந்து போச்சு. ஐயா சொன்னாங்க, திருநீர் தீர்ந்து போச்சுன்னு எங்கேயாவது சொல்லிடாதீங்கய்யா, திருநீர் சிவனுக்கு பின்னாடி இருக்க அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் விடிய விடிய அந்த காட்சியை தான் பார்த்து தூங்கிட்டு இருந்தேன். ஐயா உங்கள் கிட்ட தெரியப்படுத்துகிறேன்.
சகடை வாங்குவதற்கு வழங்கிய முன்பணம் போக மீதி பணத்தை அகத்தியனிடம் கேட்கின்றீரோ?
நீங்கள் தான் கொடுத்தாகணும். எங்கேயும் நாங்கள்.
நிச்சயமாக நிச்சயமாக தென்பொதிகை தலமதின் தொடர்தனில் மேற்கு தொடரில் அமர்ந்து ஆற்றலாக கொங்கு மண்டலம் என்னும் நாமத்தோடு வலம் வரும் அத்தகைய தடம்தனில் பிரபஞ்ச மகா சபை நோக்கி பிரபஞ்ச ராஜ்யம் என்னும் இத்தகைய சாதனத்திலிருந்து பெற்ற காட்சியை அருங்காட்சியாய் சித்தனும் சீடனும் உரையாடுகின்ற காட்சியை ஏற்று பெற்று நல் இறையாளர்கள், நல் ஆன்மீகவாதிகள், நல் இறை தலம் இத்தடம் என்றுணர்ந்து வந்து சபையோடு இணைந்து சபைக்குள் நுழைந்து சபையை அறிந்து சபையை தெரிந்து புரிந்து ஒரு கிளை சபை ஆற்றல் கொண்டு பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையிலிருந்து கிளை சபை தருவதற்கென்று அதன் விதிமுறை கோட்பாடுகள் உள்ளன. அதனை அகத்தியன் உரைத்திருக்கின்றோம். அதுபோல் அத்தகைய விதிமுறைகளின் பால் அற்புதமாக உயர் சரணாகதியோடு சபைக்குள் வந்து அமர்ந்து கிளை சபை பெற்ற அக்கிளை சபையின் நிர்வாக காரியதரிசியாய் வலம் வந்து உம்மோடு அம்மண்டலத்தில் அமர்ந்திருக்கும் உறவாளர்கள் தொடர்பாளர்களை சபையின் சீடர்களாக வலம் வர வைத்து அடிக்கொரு முறை மாதத்திற்கு 6 முறை நடைபெறும் பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகளில் தொடர்ச்சியாக இடைவிடாது கொங்கு மண்டலத்திலிருந்து கோவில் மாநகர் நோக்கி வந்து பிரபஞ்ச மகா சபையிலே தவறாது கலந்து கொள்கின்ற அற்புதமான பாக்கியம் பெற்ற முதன்மை சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு சிலருக்கு எவருக்காவது சில தடைகள் சலனங்கள் ஏற்படலாம். கோவை மாநகர் எங்குள்ளது, கோவில் மாநகர் எங்குள்ளது? இரண்டுக்கும் இடையில் ஏறக்குறைய 350 காத மைல் தூரங்கள் உள்ளன. ஆனால் சகடையை அவன் வாகனத்தை எடுத்துக்கொண்டு எவர் ஓட்டுகின்றார், அதை இயக்குகின்றார் என்று தெரியாது.
வாணி வணக்கம்.
சபை நாடி வருகின்றது ஐயா சித்தரே என்று வருவார். இங்கிருந்து புறப்பட்டு செல்கின்ற பொழுதும் எவர் இயக்குகின்றார் என்றெல்லாம் எமக்கு தெரியாது. இது மாதிரி நாம் இயக்கியதே இல்லை, எனக்கு ஒன்றும் புரியவில்லை, சபை நாடி வந்து கொண்டே இருக்கின்றேன் என்று அவன் உரைப்பான். இயக்குவது அகத்தியன் அல்லவா?
ஓம் அகதி.
சகடையை உம்மை இயக்குவது பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சபை நாடி வருகின்ற பொழுது இவன் வாகனத்தில் இவன் உள்ளிட்ட 3 பேர் அடங்கிய 4 பேர் மட்டுமே வர முடியும். இன்னும் வர அச்சபை நோக்கி வர விரும்புகின்றவர்களுக்கு இன்னும் ஒரு 3-4 பேர்களை அழைத்து வர வேண்டும் அல்லவா? அதற்காக எமக்கு ஒரு வாகனம் வேண்டும் என்று உரைத்தான். அவ்வாகனத்தை விற்பனை செய்வதற்கும் இன்னொரு வாகனம் வாங்குவதற்கும் அகத்தியன் முகவர் பணியாற்றினோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
<laughs> தொடர்பாளனாக இருந்து அப்பணி ஆற்றினோம். அப்பணிக்குரிய பிணைத்தொகை வந்தாக வேண்டும் சீடனே என்று உரைக்கின்றோம். அற்புதமாக இது ஒரு விளையாட்டின்பால் நகைச்சுவைக்காக அகத்தியன் உரையாடினோம். அதிகாலையிலிருந்து ஞானம் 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 அறிவு சான்றோன் ஆன்றோன் அகத்தியன் என்று உரைத்துக் கொண்டிருக்கின்றோமே. சிற்சில இடைவெளி ஒரு நகைப்புக்காக அகத்தியன் உரைத்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றலாக சபை நாடி வந்து அற்புத முதன்மை சீடனாய் வலம் வரும் உமக்கு சகடை நல்நிலையாய் பெற்று அன்றைய நன்னாளிலே கரம் வருகின்ற ஆற்றல் தனை அகத்தியன் வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் அது சபை பணிக்குத்தானே வாங்கப்பட்டது, உமக்கா வாங்கப்பட்டது? யுகமாற்ற நிகழ்வு பணிக்கென்ன அகத்தியன் பாம்பாட்டி பரந்தாமன் அமர்ந்து இயக்குகின்ற சகடையாக சகடை இயங்கும். உம்மோடு வருவோர்கள் யுகமாற்ற நிகழ்விற்குரிய படை வீரர்களாகவே திகழ்வர் என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம் உமக்கு. நற்சீடனாய் அம்மண்டல தலமதிலிருந்து இன்னும் கிளை சபை மேலும் மேலும் பெருக்கெடுத்து வளர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.